ஹலோ ஆல், நமஸ்கார். நிறைய உறவுகளில் பெரிய பெரிய வலிகள் இருக்கும். நம்ம குடும்பத்திலேயே நிறைய பேருக்கு இருக்கும். இதை கேட்குற நம்மளுக்கே நிறைய பேரில் கேட்குறவாள்லேயே நிறைய பேருக்கு இருக்கும். நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா, கணவன் மனைவி உறவோ, அம்மா குழந்தைகள் உறவோ, இல்லை மற்ற நெருங்கின சொந்தக்காரர்கள்லையோ நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். என்னென்னா, அவ நார்சிசிஸ்டாக இருப்பா, அவளை விடவும் முடியாது. நார்சிசிஸ்ட்னா நான் என்ன மீன் பண்ணுறேன் அப்படின்னா, தன்னை முன்னிலைப்படுத்திக்கிற தான் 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 அப்படின்னு காமிச்சுக்கிற ஒரு பர்சன் தன்னோட கூட இருக்கிறவ வளர்ந்துட்டாலோ, அவளுக்கு தன்னை விட ஜாஸ்தியாக தெரிஞ்சிடுத்துனாலோ, தன்னை விட பெட்டர்னு ஃபீல் பண்ணாலோ, இல்லை தனக்கு த்ரெட்டுன்னு ஃபீல் பண்ணாலோ, வார்த்தையாலையும் செய்கைகளாலையும் அவளை டார்ச்சர் பண்ணுறவா நார்சிசிஸ்ட்டுன்னு நான் மீன் பண்ணுறேன். நீங்கள் சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தேன்னா இவ்வளோ பெருசுக்கு இருக்கும். நான் ஜென்ரல் காமன் டெர்மினாலஜிஸில் உங்களுக்கு நான் புரிய வைக்க புரிய வைக்க முயற்சி பண்ணுறேன். என்ன ஆறுது இந்த உறவுகளில் அப்படின்னா, இந்த நார்சிசிஸ்ட்டுங்கிறவன் வெறும் கொடுமையாளனா மாத்திரம் இருக்கிறது இல்லை. அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய வீடுகளில் அவனுக்கு தேவையான பொழுது அவன் அன்பாகவும் இருக்கான். நம்ம உடஞ்சி விலகிடுவோம், இனிமே அவனோட இருக்க மாட்டோம் அப்படின்னு தெரியும் பொழுது டகால்னு சரண்டராகி, நீ இல்லைன்னா எனக்கு உலகமே இல்லை, நீ தான் எனக்கு வாழ்க்கையே, நீ இல்லைன்னா நான் செத்தே போயிடுவேன், வாழ்ந்தே போயிடுவேன் கதையெல்லாம் சொல்லி எமோஷ்னலி ட்ராப் பண்ணிடுவான். இந்த எமோஷ்னல் பாண்டிங் என்ன ஆகும்னா, அவன் படுத்துகிற கொடுமையை த சகிச்சுண்டு அவன் கொடுக்குற அன்பை வாங்கிக்கவும் முடியாமல் துப்பவும் முடியாமல் அந்த விக்டிம் இருக்கா பாருங்க, அவளோட வாழ்க்கை மொத்தமாக நரகமாயிடுது. இது நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய பேர்கிட்ட நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு நான் சில இன்னும் சில உதாரணங்கள் கொடுக்கணும் அப்படின்னா, நான் பார்த்தது, திடீர்னு ஒரு குடும்பத்தில் அப்பா இறந்து போயிடுறார். அம்மா என்ன பண்ணுறா, அவளுக்கு படிப்பறிவு பெருசாக கிடையாது, குழந்தைகளை கூட்டிட்டு பிறந்தாத்துக்கே போயிடுறா. மாமா இருக்கார் பிறந்தாத்துல. அன்னைக்கு வரைக்கும் மரியாதையாக நடத்தின அந்த மாமா அதுக்கப்புறத்துலேருந்து இந்த குழந்தைகள் என்னமோ தான் வீட்டு அடிமைகள் மாதிரி ட்ரீட் பண்ணுற சொந்த மாமா அம்மாவால் எடுத்து கேட்க முடியல. ஏன்? ஏன்னா தன்னோட அம்மாவே அந்த மாமா சம்பாத்தியத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கா. அவளுக்குன்னு ஒன்றும் சம்பாத்தியம் கிடையாது. அந்த வீட்டில் பெண்களுக்கு படிப்பறிவு இல்லை. அந்த மாமா என்ன சம்பாதிச்சு கொண்டு வந்து கொடுக்குறானோ அதில் தான் அந்த மாமாவோட அம்மாவும் சரி, இந்த அம்மாவோட குழந்தைகள் எல்லாரும் சாப்பிட்டாகணும்.
வேற போக்கடம் இல்லை. அப்போ அந்த நார்சிசிஸ்ட் பண்ற ஒரு ஒரு அட்டூழியத்தையும் அம்மா கண்ணால பார்த்தே தெரிஞ்சே அனுபவிக்க விடும்படியா ஆகுது. நான் இப்படி ஒரு குடும்பம் பார்த்துருக்கேன். இன்னொன்று, கணவன் மனைவிக்குள்ள, மனைவி படிச்சிருக்கா, கணவன் இப்படி ஒரு நார்சிசிஸ்டா இருக்கான், கொடுமைப்படுத்துறான், கஷ்டப்படுத்துறான். ஆனா கணவனை விட்டு அவ படிச்சிருந்தாலும் போக முடியல. ஏன் போக முடியல அப்படின்னா, அவளுடைய பிறந்த வீட்டுல இவன் கொடுக்குற அளவுக்கு அன்பு கூட அவ கொடுக்கல. அதுதான் அங்க கொடுமை. அந்த பொண்ணுக்கு அந்த பிறந்த வீடுங்கிறது ஒரு அன்பான வீடு, த தனக்கு என்னைக்கு இருந்தாலும் அடைக்கலம் கொடுக்கக்கூடிய அன்பு வீடு அப்படிங்கிற அந்த விதத்திலேயே அந்த பிறந்த வீடு இல்லாததுனால எங்க போவோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்க்கு வந்து, என்னைக்கோ ஒரு நாளைக்காவது இவன் அன்பா இருக்கானே, இவனுடைய இருந்துட்டு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு அவ இருக்கா. இப்படி பலவிதமான இந்த நச்சு மனப்பான்மை உள்ள மனிதர்களோட, இது ஆணோ பெண்ணோ, நான் இப்போ சொன்னதெல்லாம் ஆண்கள் தான், நான் நான் என்ன சுற்றி பார்த்தது ஆண்கள், இதில் நிறையா பெண்களும் இருப்பாள். இதை இன்னும் கொஞ்சம் சிவியராக போனால் பைபோலார் டிசார்டரில் கூட இதை கொண்டு வரா. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு சைக்கியாட்ரிக் டெக்னிக்காலஜிஸ் நான் எனக்கு தெரியாது, ஏன்னா நான் அந்த கோர்ஸ்லாம் ஒன்றும் பண்ணல, அதனால் அந்த சப்ஜெக்ட் நான் டச் பண்ண முடியாது. பட் இதை காமனாக என்ன ஆறுது இதை அனுபவிக்கிற விக்டிம்ஸ்க்கு அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியும். பேக் டு பேக் இந்த பிரெயின் கன் நர்வஸ் சிஸ்டம் கன்ஃபியூஸ் ஆகும். வார்த்தையாலேயே கொல்லுவானா அவன், அதை வாங்கிக்க முடியாம துடிக்குமா இந்த எதிர்த்தாப்புல இருக்கிற அந்த சோல். அப்போ அவ கிளம்பிடலாம், முடிச்சிடலாம், நம்ம செத்து போயிடலாம், இந்த வீட்டை விட்டு வெளில போயிடலாம், ஏதோ ஒரு பிரேக்கிங் டிசிஷன் அவள் எடுக்கிறாளா? செத்து போயிடலான்னா அது கரெக்டான டிசிஷன் கிடையாது. பட் சொல்கிறேன் உங்களுக்கு, அந்த அந்த நிமிஷத்தில் அவள் எடுக்கிற முடிவு அப்படி எடுக்கிறாளா, உடனே தட்டால்னு பாஞ்சு அவன் காலை கட்டிண்டு போகாத பண்ணாத ஏதோ பண்ணுறானா, இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா பிரெயின் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும், நர்வஸ் சிஸ்டம் அஃபெக்ட் ஆகும். நீங்கள் பாருங்க, பிரெயினுக்கு கார்டிசால் ரிலீஸ் ஆகும், டோபமைன் ரிலீஸ் ஆகும், கார்டிசால் ரிலீஸ் ஆகும், டோபமைன் ரிலீஸ் ஆகும். இது இதனால டோட்டல் ஹார்மோன் இம்பேலன்ஸ் அந்த விக்டிம்க்கு ஆகுது. Back to back back to back இப்படி ஆயின்னு இருக்கிறதுனால. இப்போ இந்த பர்சன் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆவான்னா, வெரி அன்ஃபார்ச்சுனேட்லி ஹைலி டேலண்டடாக இருந்தாலும் ஃபிட் ஃபார் நத்திங்காக ஆகும். ஏன் ஃபிட் ஃபார் நத்திங்காக ஆவா அப்படின்னா, ஸோ இந்த back to back cortisol dopamine cortisol dopamine பிரச்சனையினால தான். அந்த நார்சிஸ்ட் நல்லா வாழ்ந்துட்டு போயிடுவான். ஏன்னா அவன் அங்கேயே ஒரு கொட்டி தீர்த்துட்டு உதுத்துட்டு போவான், அன்பையும் கொட்டி தீர்த்துட்டு உதுத்துட்டு போயிடுவான். அது உள்ளே வாங்கி வச்சுட்டு ட்ரெஷராக அடுக்கு மேலே அடுக்காக சேர்த்து வச்சுட்டு போகிற இந்த விக்டிமுக்கு தான் அத்தனை பிரச்சனைகளும் வாழ்க்கையில் வருது.
அப்போது வாழும்பொழுதே வாழ்க்கையே நரகமாக அவளுக்கு மாறிடுறது. இப்போ அது கணவன் மனைவியா இருந்தா இந்த காலத்துல விவாகரத்து இருக்குன்றா. அம்மா பிள்ளையா இருந்தா என்ன விவாகரத்து இருக்க முடியுங்கிற நீங்க? அது அந்த அம்மா பிள்ளைய விட்டு போடா நாயன்ட்டு போனா கூட எங்கேயோ போய் உட்காந்து அந்த பிள்ளைய தான் நினச்சிட்டு இருக்க போறா இல்லையா? அப்பா பையனா இருந்தா என்ன இருக்க முடியும்? நான் உறவுகள்ல சொல்றேன், நான் மாமன் சித்தி சித்தப்பானா வெட்டி விட்டுட்டு போயிடலாம், கணவனையும் இந்த காலத்துல வெட்டி விட்டுட்டு போயிடலாம். ஏன்னா அதுக்கு லீகலி நம்மளுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. இந்த பந்தங்கள் இப்படி நம்மளுக்கு ரொம்ப டார்ச்சரஸாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னாக்கா அவளுக்கு தன்மேலேயே வெறுப்பு வருது. இந்த நார்சிசிஸ்ட் நச்சு மனிதர்களை சொல்றோமே, நீங்க அவகிட்ட பார்க்குற ஒரு முக்கியமான குணம் அதீதமான அதீதமா தன்னைத்தானே கா நான் நம்புறது, அதீதமா தன்னைத்தானே விரும்புவது. அதனாலதான் தன்னை தாண்டி இன்னொருத்தர் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் இருக்கும். நீங்க எப்பவுமே பாருங்க, இந்த நச்சு மனிதர்கள் எல்லாரையும் டார்ச்சர் பண்ண மாட்டான். அவ குறிப்பிட்ட மனுஷால் தான் டார்ச்சர் பண்ணுவா. யார் அந்த மனுஷா? தன்னை விட அதிக திறமைசாலிகளா இருக்கிறவாளா இருந்தா எந்த துறையிலுமே ஒரு கோலமே போட்டுமே நாலு பேர் அப்ரிஷியேட் பண்ணட்டுமே, அது எப்படி என் வீட்டுக்கு வந்து என்ன தானே அப்ரிஷியேட் பண்ணோம், அவளை எப்படி அப்ரிஷியேட் பண்றது? அப்படி எந்த துறையில ஏதோ சின்னதோ பெருசோ நன்னா இருக்கு அப்படிங்கிற ஒரு பேர் வந்துடுதுனாக்கா அவ விக்டிம் ஆயிடுவா, இவாளுக்கு டார்கெட் ஆயிடுவா. இன்னொன்னு, இந்த இந்த நச்சு மனிதர்களுக்கு, இந்த தன்னைத்தானே விரும்பும் இந்த மனிதர்களுக்கு செல்ஃப்லெஸ்ஸா at the same time background support இல்லாதவாளா இருந்தா மாட்டிட்டுருவான். நான் பேக்ரவுண்ட் சப்போர்ட் எப்படின்னு என்ன சொல்றேன்னாக்கா, அம்மா பிள்ளை என்ன வச்சுக்கோங்களேன், பிள்ளையே நார்சிசிஸ்டா இருக்கான், ஓகே. அப்போ இந்த அம்மாக்கு அவ உடன் பிறந்த தங்க, அவ உடன் பிறந்த அண்ணா தம்பி, இல்லை இல்லைன்னா அவளுக்கு பிறந்த மற்ற குழந்தைகள், அவருடைய கணவர், இவெல்லாம் அரணா இருந்து ஷீல்டா இருக்கா அப்படின்னா அந்த ஒத்த பிள்ளையால அம்மா கிட்ட வாலாட்ட முடியாது. இந்த ஷீல்டு இருக்கு பாருங்கோ, இந்த அரண் இருக்கு பாருங்கோ, இதை தான் இந்த விக்டிம்ஸ் சம்பாதிச்சுக்கணும். எப்ப பார்த்தாலும் தனியா போய் மூலையில மூலையில உட்காந்து அழறது இதுதான் பண்ணக்கூடாது. இது ஏன் அவன் பண்ணுவான்னு நான் பார்த்துருக்கேன்னா, இந்த நச்சு மனிதன் என்ன பண்ணுவான்னா, எது வலிக்குமோ இவாளுக்கு அதை பண்ணுவான். பொதுவா மக்களுக்கு எது வலிக்கும்? கேரக்டர் அசாசின் பண்ணா வலிக்கும், அதைத்தான் பண்ணுவான். நான் உன்னை அவனோட பார்த்தேனேடி, இதே பொம்பளையா இருந்தா நான் நீ அவளோடலாம் கண்டவளோடலாம் தெரியறத நான் பார்த்தேனேடா, இப்படி எது கேரக்டர்ல அல் அட்மோஸ்ட் பெயின்ஃபுல்லாக ஆகுமோ அங்கே கொண்டு வந்து தான் இவன் நிறுத்தி குளிர்காய்வான். அவள் உடனே எமோஷ்னலாக பிரேக் டவுன் ஆகி பத்து நாள் சாப்பிடாம மயக்கடிச்சு விழுந்து ட்ரிப்ஸ் ஏற்றி எல்லா கதையும் ஆகும். அந்த கடை டாக்டர் ஆக்ஷன் போய் ட்ரிப்ஸ் ஏற்றுறதும் அவன் தான் பண்ணுவான். உடனே எவ்வளோ நல்லவன் பார்த்தியா அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்துடும். நான் வந்து சின்ன வயசுலேருந்து என்னோட டீனேஜ் எல்லாம் நான் ஆண் இனத்தை வெறுத்தேன் ரொம்ப. எக்ஸப்ட் எங்கள் ஆற்றுல இருந்த அண்ணாக்கள் அவள்லாம் தவிர ஆண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப வெறுத்தேன். நான் சொல்கிறது ஆறாவது ஏழாவது படிக்கும்போது, அவ்வளோதான். அதுக்கப்புறம்லாம் மாறிடுது. ஏன் வெறுத்தேன் அப்படின்னாக்கா, எங்கள் ஆற்றுல அந்த பழைய பாடல்கள்லாம் வரும். எங்கள் ஆற்றுல மட்டும்தான் டிவி அப்போ உண்டு. பழைய பாடல்கள்லாம் வரும்பொழுது ஒரு பாட்டை எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவோட அத்தை, எங்கள் அத்தை அத்தங்கா, அங்கே வர மற்ற அந்த ஏஜ் குரூப் லேடிஸு எல்லாரும் ரொம்ப பெருமையாக சிலாகிச்சு பேசுவாள். என்ன பாட்டுன்னா, அடிக்கிற கைதான் அணைக்கும் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். எனக்கு அந்த பாட்டை கேட்டால் ஆத்திரம் அப்படியே பொங்கிண்டு வரும். ஃபஸ்ட்டு அவன் ஏன் அடிக்கணும், அப்புறம் ஏன் அதை அணைக்கணும்? அடிக்காமையே அந்த விஷயத்த சொல்லலாமே. அவன் அடிச்சுட்டு போவான், இவ பின்னாடியே போய் காலை கட்டிப்பான். அவன் அடிச்சுட்டு போவான், இவ பின்னாடியே போய் காலை கட்டிப்பான். அப்படிதான் அந்த பாட்டு வரும். அந்த பிளாக் அண்ட் ஒயிட் மூவி, ஏதோ ஒரு மூவியில் ஏதோ பாட்டு அது, அடிக்கிற கைதான் அணைக்கும்னு. பெண்கள் எப்போ இவன் இன்னைக்கு அடித்தாலும் நாளைக்கு என்ன அணைப்பான் அப்படிங்கிறத ஒரு பெருமையாக, ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு சிம்பிளாக நினைக்கிறாளோ, அதுதான் இந்த இந்த மாதிரியான நச்சு மனிதர்களுக்கான வாழ்வியல் ஆதாரம். எவ்வளோ டாக்ஸிக் சாங்னு நான் நினச்சிருக்கேன் தெரியுமா? அன்றைக்கி எனக்கு டாக்ஸிக்குங்கிற வார்த்தை வார்த்தை தெரியாது. ஆனால் எவ்வளோ ஒரு டாக்ஸிக்கான சாங் இதுன்னு நான் அன்றைக்கி நினச்சிருக்கேன்னா எரிச்சலாக வரும். அப்படின்னு இருப்பேன் நான் அப்போல்லாம். சின்னவள் தானே, அவ்வளோ கோவம் வரும் யாரான இதை பாடினாலோ இதெல்லாம் பெருமையாக சொன்னாலோ. இன்னைக்கு அடிப்பான் நாளைக்கு அணைப்பான். சரி நீ இன்னைக்கு அடி நாளைக்கு அணைய, அவன் ஒத்துக்கணுமா இல்லையா? அடிக்கிற கை தான் அணைக்கும் அணைக்கும்னா ரெண்டுக்கும் ஒத்துக்கணுமா இல்லையா? ஒத்துக்கணுமா இல்லையா? ஒத்து போகலை. அப்போது ஏதோ ஒரு இடத்துல பெண்களே நீங்கள் ஆண்களுக்கு அடிமையாக போகுங்கோ அப்படின்னு சொல்றது, ஆண்களே நீங்கள் அடித்தா தப்பில்லை அப்படின்னு சொல்றத எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிச்சதில்லை. இது ஏதோ ஒரு விதத்துல அடிமைத்தனத்துக்கு தான் வழிவகுக்கிறதுன்னு நினைச்சேன். அந்த எண்ணத்தின் மூலமாக தானோ என்னமோ என்னோட ஸ்கூல் டேஸு, காலேஜில் இந்த பிகினிங் டேஸ்லலாம் நான் ரொம்ப பெரிய கம்யூனிஸ்டாக தயாரானேன். எங்கள் டீச்சர்ஸ் அதுக்கு தகுந்த மாதிரி என்னோடய தமிழ் வாத்தியார்களுக்கெல்லாம் நான் ரொம்ப ஃபேவரட் சைல்டு. அதனால் அவள்லாம் வந்து தீக்கால இருப்பா, இல்லைன்னா கம்யூனிஸ்டாக இருப்பா, ரெண்டாக தான் இருந்தா அவள்லாம். அப்போது அவளோட ஃபேவரட் ஸ்டூடெண்ட்டுன்னா நானும் அது அந்த குரூப்பில் சேர வேண்டியதானே. அப்படி தான் அது வந்து எனக்கு ஜஸ்டிஃபைடாக ஏன் தோணித்துன்னா இது ஒன்று. இன்னொன்று நளாயினி கதை. எனக்கு கதைகள்லேயே பிடிக்காத கதை இந்த நளாயினி கதை. அவன் அந்த பாடு படுத்துவான், விலை மாதுகிட்ட கூட்டின்னு போன்னு சொல்லுவான். இவ கூடையில வச்சு தூக்கிண்டு போய் அவன் வீட்டு வாச பெருக்கி அதுக்கு சம்பளத்துக்கு பதிலாக அவன் காசு கொடுக்கணுமா விலை மாதுகிட்ட போகிறதுக்கு கணவன், அந்த காசு கொடுக்கறதுக்கு பதிலாக அவன் வீடு பெருக்கி பத்து பத்திரம் தேய்ச்சி அதுக்கு ஈக்குவேட் பண்ணுவான் நளாயினி. இந்த கதை மட்டும் அப்படியே பிளட் பாயிலிங்னு இருக்கும் எனக்கு. அது ஏன்னு தெரியாது.
எனக்கு வந்து அப்படி யாராவது நான் பண்ணினாக்கா அந்த பண்ணின அந்த கணவனை விட அதுக்கு சப்போர்ட்டிவாக போன அந்த நளாயினி மேலே ஆயிரம் கோபம் எனக்கு அந்த சின்ன வயசுல உண்டு. இதுக்கு தகுந்த மாதிரி தூபம் போடுற மாதிரி தான் என்னுடைய தமிழாசிரியர்கள் எல்லாமும் இருந்ததுனால எனக்கு வந்து அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்னு தோணும். இன்னைக்கு கூட அப்படி தான் தோன்றுறது, நளாயினி is not ரைட்டுன்னு. ஆனால் என்ன ஒரு மெச்சூர்ட் தாட் ப்ராசஸ் என்னன்னு கேட்டேன்னாக்கா, நளாயினிக்கு அமைந்த கணவர் நளாயினியை அத்தனை சோதனைகள் பண்ணி தன்னுடைய மனைவியா ஏத்துண்டார். அவர் அந்த அளவுக்கு எவால்வ்டு சோலா இருந்தார். அந்த அளவுக்கு எவால்வ்டு சோலா இருந்ததுனால அவளுக்கு முக்திங்கிற ஞானம் கிடைச்சிது. இங்கே தெருவில் போகிற நாய்க்கெல்லாம் நளாயினி மாதிரி தலையில தூக்கி வச்சுன்னு விலை மாத்திட்டு கூட்டின்னு போயிட்டு இருந்தாக்கா என்னத்த எவால்வ்டு சோல், என்னத்த முக்தி கிடைக்கும்? ஓகே, இதுக்கு நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வேணான்னு சொல்கிறேன். பதிவிரத்தான்னா எல்லாரும் பதிவிரத்தா தான் இல்லையா? இன்னார் தான் பதிவிரத்தால ஏ கிரேடு பதிவிரத்தா பி கிரேடு பதிவிரத்தான்னு இல்லைன்னு சாகண்டி கூட, சாகண்டிகாருன்னு ஒருத்தர் தெலுங்குல பிரவச்சனம் பண்றாரு, அவர் கூட ஒரு தடவை சொன்னார், பதிவிரத்தா எல்லாரும் பதிவிரத்தா தான். அப்போ சீதாக்கு மாத்திரம் திரௌபதிக்கு மாத்திரம் கோவில் இருக்கே, மற்ற பதிவிரத்தாக்கள்லாம் இல்லையே. மண்டோதரியும் பதிவிரத்தா தானே, ஏன் அவளுக்கு எங்கேயும் கோவில் இல்லை? இத்தனைக்கும் அவ பார்வதியோட அம்சமாச்சே, அவளுக்கு கோவில் இருக்க வேண்டாமோ? ஏன் இல்லை அப்படின்னா, பதிவிரத்தா சீதா பதிவிரத்தா ராமருக்கான பதிவிரத்தை அவ, அங்க ராமரோட வெயிட்டேஜ் அப்படி இருக்கு. மண்டோதரி பதிவிரத்தை ராவணனுக்கான பதிவிரத்தை அவ, இங்க ராவணனோட வெயிட்டேஜ் அப்படி இறங்கி இருக்கு. பார்க்கிற பொண்ணெல்லாம் வேணும்னு ஆசைப்படுற ஒரு துர்புத்திக்காரனுக்கு பதிவிரத்தையா இருக்கிறது இருந்தவளுக்கு கோவில் கட்டினா that will be a wrong message to the society. அதனாலதான் அவளுக்கு இல்லை. அப்போ நான் எப்பவுமே ஃபீல் பண்றது இதுதான், நீ சீத்தையா இருக்கணும்னா உன் கணவன் ராமனா தான் இருக்கணும். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? இல்லைன்னா திரௌபதியா மாறி புருஷனோ யாரா இருந்தாலும் சரி வைக்கிற இடத்துல வைப்பேண்டான்னு வைக்கணும் நம்ம. Anyhow, coming back to the narcissist story. பெண்கள் ஆர் ஆண்கள் இந்த மாதிரியான நச்சு மனிதர்கள் கிட்ட மாட்டின்ட்டா இப்ப இதை இவா எப்படி இவாளை ப்ரொடெக்ட் பண்ணி வெளியில எடுக்கிறது? சில சமயம் ஃபைனான்ஸ் தான் பெரிய ப்ராப்ளமா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். சில சமயம் ஃபைனான்ஸ் நிறைய காசு இருக்கிறவங்களுமே இந்த பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கா. அப்போ ரெண்டு மூணு விஷயங்கள் இதுக்கு தீர்வா அமையிறது. ஒன்று, அவன் என்ன பேசினாலும் சரி, என்ன பேசுறதுக்கு என்னை பத்தி எனக்கு தெரியும், அவன் என்ன பேசுறது அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸ் வரணும். அந்த எமோஷ்னல் ட்ராப்குள்ள போய் மாட்டிக்கூடாது. அவன் கேரக்டர் சரியில்லைன்னு ஏதோ பேசுறானா, என் கேரக்டர் எனக்கு தெரியும், இவன் என்ன பேசுறது, இவன் என்ன பேசுறது, இவனுக்கு தெரியுமா எனக்கு தெரியுமா, இவனுக்கே புத்தி சரியில்லை அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக போகணும். ஒரு ஒரு தடவையும் அவன் இந்த விக்டிம்ஸை அஃபெக்ட் பண்ணும்பொழுது தோத்து போகணும். எஸ், அவன் தோத்து போகும்போது இன்னும் மோசமாவான், இன்னும் வல்கராவான், இன்னும் சீப்பாவான். அப்போது நமக்குன்னு நம்ம ஷீல்டு வச்சுட்டு இருப்போம் பாருங்க, அந்த ஷீல்டை வச்சு அவளை அட்டாக் பண்ணணும். நம்மளே ஒரு ஒரு தடவையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நம்மளோட ஷீல்டு நம்மளோட அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், கூட பிறந்த குழந்தை பிறந்த குழந்தைகளா இருக்கலாம், கூட பிறந்தவாளா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஒரு தடவைக்கு மேலே அட்டாக்குங்கிறது அவனுக்கு பல்முனையிலேருந்து வரணும். அந்த நச்சு மனிதனுக்கு ஒரே முனையிலேருந்து வரக்கூடாது. பல்முனையிலேருந்து அட்டாக் வரும்போது அப்படியே அடங்குவான். எனக்கு பல்முனையிலேருந்து அட்டாக் பண்ணுறதுக்கு மனுஷாலே இல்லையா, இவனை விடுங்கோ ஆறு இவளை விடுங்கோ, அதை சம்பாதிச்சுக்கிறதுக்கு வழி பாருங்க. அன்புள்ளம் இருக்கிற வாளுக்கு அன்பு தான் இன்னொரு அன்பு அட்ராக்ட் பண்ணும். கண்டிப்பாக அது நடக்கும். இதில் நான் ஒன்று பார்த்துருக்கேன். என்னன்னாக்கா, அப்பாவோ அம்மாவோ இந்த மாதிரி நச்சு மனம் கொண்ட மனிதராக மாறிட்டான்னு வச்சுக்கோங்களேன், நார்சிசிஸ்டாக இருந்தாங்கன்னா அந்த குழந்தைகள் வெரி அன்ஃபார்ச்சுனேட்லி அன்பு கிடைச்சா போதும் வெளியில தேடும் பொழுது தப்பான மனிதர்களை தேடிடுறது, ரொம்ப தப்பான மனிதர்களை தேடிடுறது. அது வாழ்க்கை பூரா கஷ்டப்படுறது. அப்போ இப்படி ஆகாம இருக்கணுங்கிறதுக்கு தான் நல்ல குடும்பம் அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியிருக்கு. எவ்வளோ காசு சம்பாதிச்சோம், எவ்வளோ பணம் வச்சுட்டு இருக்கோம், எவ்வளோ கார் வச்சுட்டு இருக்கோம், சொந்த வீடு வச்சுட்டு இருக்கோமா, நகை வச்சுட்டு இருக்கோமா, எவ்வளோ பட்டு புடவை வச்சுட்டு இருக்கோம், எவ்வளோ பைக் வச்சுட்டு இருக்கோம், இது இல்லை நல்ல குடும்பம். நன்னா இருக்காங்கிறதுக்கு அடையாளம் ஃபார்முலா இது இல்லை. இந்த மாதிரி எந்த நச்சு மனிதர்களும் என் குடும்பத்தில் இருக்கிறவாளை வந்து அட்டாக் பண்ண முடியாதுன்ற ஒரு ஷீல்டு, ஒரு கேடயம் போட்டு வச்சிருக்கு பாருங்க, அந்த குடும்பம் தான் நல்ல குடும்பம். அப்படி ஒரு நல்ல குடும்பமா நம்ம எல்லார் குடும்பமும் அமையறதுக்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். நமஸ்காரம்.